கடவுள் சுட்டி அறியப்படுபவர் அல்ல. இதுதான் இறைவனுக்கான இலக்கணம். எனவே சுட்டி அறியப்படாத முடியாதவன் இறைவன். அதனால் நீங்கள் கடவுளை காட்டுங்கன்னு சொன்னால் ஒருத்தரும் காட்ட முடியாது. அப்போ நாம் ஏன் அப்போ அந்த சாமி வச்சு வழிபாடு பண்ணி இப்போ வேள்வியெல்லாம் பண்ணி இதுக்கெல்லாம் செலவு வேறு பண்ணி சாப்பாடு வேறு போட போகிறாங்க, சாப்பிட வேறு போகிறோம், இவ்வளவு பொருள் செலவு ஏன் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், கடவுளுக்கு உண்மையிலேயே இந்த எந்த வடிவும் கிடையாது. ஆனால் நாம் அவரை பற்றணும் அப்படின்னா அவர் இடத்துல போய் அவரை பற்ற முடியாது. ஏன்? அவர் எல்லாம் கடந்து நிற்கிறார். அப்படி எல்லாம் கடந்து நிற்கிற பெருமானை, அந்த இறை என்கிற பொருளை நாம் அறிய வேண்டும் என்றால் அவன் நம்ம இடத்துக்கு இறங்கி வரணும். மேலே இருக்கிற அவன் நம்மை நோக்கி இறங்கி வரணும். அப்படி இறங்கி வந்தால்தான் நம்மால் அவனை பற்றி கொள்ள முடியும். நம்ம அவனை பற்றணும்னா அவன் இறங்கி வரணும். அவன் நான் இறங்கிலாம் வரமாட்டேன், நீ மேலே ஏறி வரனா வந்துக்க அப்படின்னு மேலே நின்றுட்டான்னா நிச்சயமாக எந்த உயிர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருப்பினும் அந்த இறை என்கிற பொருளை அறியவோ அனுபவிக்கவோ இயலாது. அப்போ இறை என்கிற பொருள் ஒன்று உண்டு அல்லது இல்லை என்ற முடிவுக்கு வரணும்னு சொன்னால் அந்த திருவருளாகிய இறைவன் நமக்காக இறங்கி இறங்கி வரணும். நாம் எங்கே நிற்கிறோமோ அதுவரை அவன் இறங்கி வந்தால் தான் அவனை நம்மால் உணர முடியும். ஒருவேளை அவன் அப்படி இறங்கி வரலன்னா நாம் ஒருபோதும் அவனை உணர முடியாது. எனவே அப்படி இறங்கி வந்த கோலங்கள் என்று சொல்லும்போது தான் அவர் மூன்று வகையாக இறங்கி வருவார். கொஞ்சம் முதல் நிலையில் இறங்குவதற்கு பெயர் அருவம் என்று பெயர். இது அருவம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால் வடிவம் இல்லாததுன்னு பேர். அருவம் என்ற சொல்லுக்கு வடிவம் இல்லாதது என்று பொருள். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஞானம் பெற்றவர்களால் அவங்க அறிவுக்குள்ள காணுகிற பொருள் என்று பொருள். ஞானம் இருந்தால் நமக்குள்ளேயே அந்த வடிவத்தை பார்த்து கொள்ளலாம். எனவே ஞானிகளால் உணரப்படுகின்ற உருவம் அருவம் என்று பெயர். அவங்களுக்கு அறிவுக்குல புலனாக நிற்கக்கூடிய பொருள் இறை என்கிற பொருள். இப்போ எல்லாரும் ஞானி இல்லை, அதனால் பெருமான் என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி வர வேண்டியதாக இருக்குது. சரி, அருவமாக இருந்தால் எல்லாராலும் பற்ற முடியல என்பதற்காக இறைவன் என்ன பண்ணார், கொஞ்சம் இறங்கி வந்தார். அப்படி இறங்கி வருகிற பொழுது அவர் எடுத்துக்கொண்ட வடிவம் தான் சிவலிங்க திருமேனி என்கிற வடிவம். அந்த சிவலிங்க திருமேனி என்ற வடிவம் சதாசிவ மூர்த்தி என்று பெயர். அந்த சதாசிவ மூர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய வடிவம் இன்னும் அந்த ஞானியை விட கொஞ்சம் கீழே இருக்கவங்கனால பற்றி கொள்ளக்கூடியதாக இருப்பது. அப்படி பற்றுகிற நிலையில சிவலிங்க திருமேனியாக இறைவன் இறங்கி வருகிறான்.